பெரியோர்களின் தொழுகைகள். ஹஸ்ரத் ஹஸன் ரலியல்லாஹு அன்ஹு ஒழு செய்யத் தொடங்குவார்களாயின் அவர்களின் முகத்தின் நிலை மாறி விடும். தங்களுக்கு இவ்வாறு ஏன் மாறுகிறது என்று ஒருவர் கேட்டதற்கு, அடக்கி ஆளும் வல்லமை கொண்ட பேரரசனின் சமூகத்தில் நிற்க வேண்டிய நேரம் வந்து விட்டதே என்று பதில் கூறினார்களாம். அவர்கள் ஒழு செய்து கொண்டு பள்ளிவாசலுக்குச் சென்றால் பள்ளியின் வாசலில் நின்று கொண்டு, யா அல்லாஹ்! உன் அடியான் உன் வாசலில் நிற்கின்றான். பேருபகாரியே! தீயவன் ஒருவன் உன்னிடம் வந்துள்ளான். எங்களில் நல்லவர் தீயவர் மன்னித்துவிட வேண்டுமென எங்களுக்கு நீ கட்டளையிட்டுள்ளாய். நீ உபகாரம் செய்யும் நல்லவன். நான் பாவம் புரிந்த தீயவன். தயாளமுள்ளவனே! உன்னிடத்திலுள்ள அழகிய உபகாரத்தின் பொருட்டால் என்னிடத்திலுள்ள கேவலமான தீமையை நீ மன்னித்து அருள்வாயாக என்று துஆ செய்த பின் பள்ளிக்குள் நுழைவார்கள். ஹஸ்ரத் ஸைனுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ரக்அத்துகள் நஃபில் தொழுது வந்தார்கள். அன்னார் உள்ளூரில் இருந்த போதும் பிரயாணத்திலிருந்த போதும் அவர்களுக்கு தஹஜ்ஜத் தொழுகை தவறியதே கிடையாது. ஒழு செய்யும் போதே அவர்களின் முகம் மஞ்சளித்து விடும். ஒழு தொழ நின்று விடுவார்களாயின் உடல் நடுங்க ஆரம்பித்து விடும். அவர்களின் இந்நிலையைப் பற்றி ஒருவர் கேட்ட போது, நான் யார் முன்னால் நிற்கிறேன் என்று உங்களுக்குத் தெரியவில்லையா என்று பதிலளித்தார்கள். ஒரு தடவை அன்னார் தொழும் போது அவர்களின் வீட்டில் தீ பிடித்துக் கொண்டது.
அவர்களோ தொழுகையில் ஈடுபட்டிருந்தார்கள். மக்கள் இது பற்றி அவர்களைக் கேட்ட போது, மறுமையின் நெருப்பு இவ்வுலக நெருப்பை மறக்கச் செய்து விடும் என்று கூறினார்களாம். ஹஸ்ரத் ஜைனுல் ஆபிதீன் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறும் சில கருத்துக்கள். உலகில் பெருமை அடிப்பவர்களை அடிப்பவனைக் கண்டு நான் ஆச்சரியப்படுகிறேன். அவன் நேற்றுவரை அசுத்தமான அந்தாக விந்தாக விந்தாக இருந்தான். நாளை இறந்து பிணமாகி விடுவான். இதற்கிடையில் அவனுக்கு பெருமை என்ன வேண்டியிருக்கிறது? அழிந்து விடும் வீட்டுக்காக மக்கள் கவலைப்படுகிறார்கள். அழியாத நிரந்தரமாகி இருக்கும் வீட்டைப் பற்றி சிந்தனை அற்று இருக்கிறார்கள் என்பது மிக ஆச்சரியமான விசே விஷயமாக உள்ளது என்று கூறுவார்கள். இரவு நேரங்களில் யாருக்கும் தெரியாமல் தர்மம் செய்வது அவர்களின் வழக்கமாக இருந்து வந்தது. யார் கொடுத்தது என்பது கூட மக்களுக்கு தெரியாமல் இருந்து வந்தது. அன்னார் இறந்துவிட்ட பின்புதான் அவர்களின் உதவியால் நூறு குடும்பங்கள் வரை வாழ்ந்து கொண்டிருந்தன என்பது தெரிய வந்தது. மாஷா அல்லாஹ். ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சம்பந்தமாக கூறப்படுவதாவது: தொழுகை நேரம் வந்தவுடன் அவர்களின் முகத்தில் நிறம் மாறி உடலில் நடுக்கம் ஏற்பட்டு விடும். தங்களுக்கு ஏன் இவ்வாறு ஏற்படுகிறது என்று ஒருவர் வினவிய போது வினவிய போது, வானமும் பூமியும் மலைகளும் ஏற்றுக் கொள்ள மறுத்த ஓர் அமானிதத்தை நிறைவேற்ற வேண்டிய நேரம் வந்து விட்டது. நான் அதனை முழுமையாக நிறைவேற்றுவேனா வேனோ இல்லையோ என்பது எனக்கு தெரியவில்லை என்று கூறு கூறினார்கள்.
ஹஸ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பாங்கு சப்தம் கேட்டவுடன் அவர்கள் அணிந்திருக்கும் போர்வை நனைந்து விடுமளவிற்கு அழுவார்கள். அழுது அழுது அன்னாரின் நரம்புகள் தளர்ந்து விடும். கண்கள் சிவந்து விடும். தங்களுக்குத் தான் பாங்கு சப்தத்தைக் கேட்கிறோம். எங்களுக்கு எவ்வித உணர்வும் ஏற்படுவதில்லையே. தாங்கள் இவ்வளவு பயப்படுகிறீர்களா என்று ஒருவர் கேட்டதற்கு, முஅத்தின் என்ன சொல்கிறார் என்பது மனிதர்களுக்கு விளங்கி விடுமானால் அவர்கள் சுகம் ஓய்வு விரும்பமாட்டார்கள். தூக்கமும் பறந்து விடும் என்பதாகக் கூறி, பாங்கினுடைய ஒவ்வொரு வாசகமும் என்ன கருத்தை உணர்த்துகிறது என்பதை விளக்கமாகக் கூறினார்கள். ஹஸ்ரத் துன்னூன் மஸ்ரீ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களைப் பற்றி ஒருவர் கூறினார்: நான் அவர்களுக்கு முன்னால் அஸ்ர் தொழுதேன். அவர்கள் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கூற ஆரம்பித்து, அல்லாஹ் என்ற வார்த்தையைக் கூறியவுடன் அல்லாஹ்வின் ஜலாலியத் என்னும் கம்பீரத் தன்மை அவர்களின் மீது மிகைத்து, உடலிலிருந்து உயிர் பிரிந்து விட்டது போன்றதொரு பரவச நிலையை அடைந்துவிட்டார்கள். பிறகு அக்பர் என்ற வார்த்தை அவர்களின் நாவிலிருந்து வந்த போது அந்த தக்பீரின் பயத்தால் அவர்களுடைய இதயம் துண்டு துண்டாகி விட்டது. ஹஸ்ரத் உவைஸுல் கர்னி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பிரபல்யமான பெரியார். தாபிஈன்களில் மிகச் சிறந்தவர்கள். அவர்கள் இரவு நேரங்களில் தொழும் போது சில சமயங்களில் ருகூ செய்வார்கள். இரவு முழுவதும் அப்படியே ருகூவிலேயே கழிந்து விடும்.
சில சமயங்களில் ஸஜ்தா செய்வார்கள். இரவு முழுவதும் ஒரே ஸஜ்தாவிலேயே கழிந்துவிடும். ஹிஷாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என்பவர்கள் ஹஸ்ரத் ஹத்தாமுல் ஸாஹித் பல்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் நீங்கள் எவ்வாறு தொழுகிறீர்கள் என்று கேட்ட போது, தொழுகை நேரம் வந்தவுடன் முதலில் மிக்க அமைதியுடன் உளூ செய்கிறேன். பின் தொழுது தொழும் இடத்திற்குச் சென்று அமைதியுடன் நின்று கஅபா எனக்கு முன்னால் இருப்பது போன்றும், நான் ஸிராத்துல் முஸ்தகீம் பாலத்தின் மீது நின்று கொண்டிருப்பது போன்றும், எனக்கு வலது புறம் சொர்க்கமும் இடது புறம் நரகமும் இருப்பது போன்றும், உயிரை வாங்கும் மலக்கு என் தலைக்கு மேல் இருப்பதைப் போன்றும் எண்ணி, இது தான் எனக்கு கடைசி தொழுகை, இனிமேல் எனக்கு தொழும் சந்தர்ப்பமே கிடையாது என்பதாக கருதிவிடுவேன். அந்த நேரத்தில் என்னுடைய மனோ நிலையை அல்லாஹ் ஒருவனே அறிவான். அதன் பின் மிகத் தாழ்மையுடன் அல்லாஹு அக்பர் என்று கூறுகிறேன். பிறகு பொருள் விளங்கி குர்ஆன் ஓதுகிறேன். பின்னர் பணிவுடன் ருகூ செய்கிறேன். தாழ்மையுடன் ஸஜ்தா செய்கிறேன். இவ்வாறு அமைதியுடன் தொழுகையை பூர்த்தி செய்த பின் அல்லாஹ் தான் அருளினால் இதை ஏற்றுக் கொள்வான் என்ற நம்பிக்கையுடன், அதே நேரத்தில் இதை மறுத்துவிடுவானோ என்ற அச்சத்துடன் நான் தொழுது வருகிறேன் என்றார்கள். இவ்வாறு எவ்வளவு காலமாக தாங்கள் தொழுது வருகிறீர்கள் என்று ஹிஷாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வினவினார்கள். முப்பது ஆண்டுகளாக இவ்விதம் தொழுது வருகிறேன் என்று ஹத்தாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறியதும் ஹிஷாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எனக்கு ஒரு தொழுகை கூட இவ்விதம் தொழும் பாக்கியம் கிடைக்கவில்லையே என்று கூறி அழ ஆரம்பித்து விட்டார்கள். ஹஸ்ரத் ஹத்தாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கு ஒரு தடவை ஜமாஅத் தொழுகை தவறி விட்டது. அதனால் பெரிதும் கவலை அடைந்தார்கள். ஓரிரு நபர்கள் அவர்களைச் சந்தித்து ஜமாஅத் தவறிப் போனதற்குக் கவலை தெரிவித்து விசாரித்தார்கள். ஹதாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அழுதவர்களாக, என் மகன் இறந்து விட்டிருந்தால் இந்த பல்க் நகர மக்களின் பாதி மக்கள் அதைப் பற்றி துக்கம் விசாரிக்க வந்திருப்பார்கள். ஆனால் ஜமாஅத் தொழுகை தவறி விட்டதை விசாரிப்பதற்காக ஓரிரு நபர்கள் மட்டுமே வந்திருக்கிறார்கள். தீனின் நஷ்டம் துன்யாவின் நஷ்டத்தை விட மக்களுடைய பார்வையில் இலேசாகத் தெரிவதே இதற்குக் காரணமாகும் என்று கூறினார்கள். பாங்கு சொன்னவுடன் முதல் மனிதராக பள்ளிவாசலில் இருப்பதை இருபது ஆண்டுகளாக நான் தவறி விட்டதே இல்லை என்பதாக ஹஸ்ரத் சயீத் இப்னுல் முஸையிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுகிறார்கள். முஹம்மது இப்னு வாசிப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறுவதாவது: எனக்கு இவ்வுலகில் மூன்று விஷயங்கள் அவசியம் தேவை. என் தவறுகளைச் சுட்டிக் காட்டும் நண்பன். எவ்வித பிரச்சினையுமின்றி வாழ்வைக் கழிக்க போதுமான உணவு. தொழுகையில் ஏற்படும் குறைகளை மன்னிக்கப்பட்டு நன்மைகளும் வழங்கப்பட தகுதியுள்ள ஜமாஅத் தொழுகை. ஹஸ்ரத் அபூ உபைதா இப்னு ஜர்ராஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு தடவை தொழ வைத்தார்கள். தொழுகையை முடித்த பின், இப்போது ஷைத்தான் என் மீது ஆதிக்கத்தை செலுத்தி நானோ சிறந்தவன் என்ற எண்ணத்தை என் மனதில் போட்டான். ஏனெனில் சிறந்தவர்தான் இமாமாக நியமிக்கப்படுவார். ஆகையால் இனிமேல் எப்போதுமே தொழ வைக்க மாட்டேன் என்று கூறினார்கள்.
மைமூன் இப்னு மஹ்ரான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு தடவை பள்ளிவாசலுக்குத் தொழச் சென்றார்கள். அங்கு ஜமாஅத் நடந்து முடிந்ததைக் கண்ட அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று கூறிய பின், ஜமாஅத்துடன் தொழுவதின் மதிப்பு ஈராக் நாட்டின் ஆட்சி எனக்குக் கிடைப்பதை விட எனக்குப் பிரியமானதாகும் என்றார்கள். கண்ணியத்திற்குரிய இப்பெரியார்களில் எவருக்கேனும் முதல் தக்பீர் தவறிவிட்டால் அதற்காக மூன்று தினங்கள் வரை கவலைப்பட்டுக் கொண்டிருப்பார்கள். ஜமாஅத் தவறிவிட்டால் ஏழு நாட்கள் வரை கவலைப்படுவார்கள் என்பது கூறப்பட்டுள்ளது. நீ என்னுடைய எஜமானாகிய அல்லாஹ்வுடன் பேச வேண்டும் என்று நினைத்தால் எப்போது வேண்டுமானாலும் பேசிக் கொள்ளலாம் என்று அபூ பக்ருப்னு அப்துல்லாஹ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி கூறிய போது, இது எவ்வாறு முடியும் என்று ஒருவர் வினவினார். அதற்கு அவர்கள், நல்ல விதமாக ஒழு செய்து கொண்டு தொழுவதற்கு நிய்யத் செய்து தக்பீர் கட்டிக் கொள்வீராக என்று பதில் அளித்தார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பதாவது: ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுடைய எங்களுடன் பேசிக் கொண்டிருப்பார்கள். நாங்களும் அவர்களுடன் பேசிக் கொண்டிருப்போம். நேரம் வந்து விட்டால் எங்களை யாரேனும் யாரேனும் தெரியாதவர்கள் போல் எழுந்து சென்று தொழ ஆரம்பித்து அல்லாஹ்வின் பக்கம் முழுமையாக மூழ்கி விடுவார்கள்.